தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. புதியதொரு நாளிலே புத்துணர்ச்சியோடு புது தென்போடு எங்களுடைய செயற்பாடுகளையும் நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகளையும் ஆண்டவருக்குள் நிலை நிறுத்துவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், வாழ்வு தருவது தூய ஆவியே, வாழ்வு தருவது தூய ஆவியே. தூய ஆவியானவர் என்னில் குடிகொண்டிருக்கின்றார், என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். நல்லது எது, கெட்டது எது, நன்மை எது, தீமை எது, எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எந்தெந்த நிலைகளில் இருந்தாலும் அந்தந்த நிலைகளிலே எப்படியான வாழ்க்கையிலே நான் என்னை நான் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஆவியானவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். ஆனால் நாங்கள் பல நேரங்களிலே கண்டும் காணாதவர்களாக, கேட்டும் கேட்காதவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தூய பவுலடிகளார் அழகாக கேட்கின்றார், உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? தூய ஆவியானவர் எங்களுக்குள் குடிகொண்டிருக்கின்றார். நாங்கள் பல நேரங்களிலே பல வேளைகளிலே எங்களுக்குள் இருந்து பேசக்கூடிய தூய ஆவியானவரை நாங்கள் பேச அனுமதிப்பது இல்லை, அனுமதிப்பது இல்லை. தூய ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து செயற்படுகின்றார், நல்ல பாதையை நோக்கி வழி நடத்துகின்றார், தன்னுடைய கொடைகளாலும் வரங்களாலும் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் ஆழமான செப வாழ்க்கையின் மூலம், ஆழமான செபத்தின் மூலம், ஆன்மீக வாழ்க்கையின் மூலமாக தூய ஆவியானவரை நாங்கள் அனுபவித்து தூய ஆவியானவரோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர நாங்கள் ஒவ்வொரு நாளும் தூய ஆவியானவரோடு பயணம் செய்பவர்களாக, தூய ஆவியானவரை மன்றாடியவர்களாக நாங்கள் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் பயணிக்க தயாராகுவோம். அன்னைமரி மூலமாக தூய ஆவியானவருடைய வரங்களோடும் கொடைகளோடும் நம்முடைய வாழ்க்கையை வாழ தூய ஆவியானவரோடு பயணிக்க நாங்கள் எல்லோரும் பிரயாசைப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.